அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity B K. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் பதினைந்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். தன் தந்தையான பிரஜாபதி தட்சன் கைலாய மலைக்கு வரப்போகிறார் என்பதை அறிந்த தேவி தாட்சாயினிக்கு அளவற்ற மகிழ்ச்சி உண்டாகியது. தேவி சதி தன் கணவரான சிவபெருமானின் துணையால் தன் தந்தையின் விருப்பம் போல் கைலாய மலையில் சில மாற்றங்களை செய்தார். பின்பு பிரஜாபதி தட்சன் கைலாய மலைக்கு வருகை தந்தார். பிரஜாபதி தட்சன் சிவபெருமானையும் தேவி சதியையும் தனது இல்லத்தில் தங்க வேண்டும் என கூறினார். ஆனால் சிவபெருமானோ இதற்கான பதிலை தேவி தாட்சாயினி கூறுவார் என்று கூற பிரஜாபதி தட்சனும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார். ஆனால் தேவி தாட்சாயினி தன் கணவர் கைலாய மலையில்தான் இருப்பார் என்று கூறினார். இதை கேட்ட பிரஜாபதி தட்சன் தன் மகளிடமிருந்து விடை பெற்று சென்றார். ஓம் நம சிவாய என்று கூறி புராணத்தை தொடர்வோம். இந்நிலையில் பிரம்மதேவர் அனைத்து தேவ தேவியர்களையும் அழைத்து ஓர் வேள்வி, அதாவது யாகம் நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த யாகத்திற்கு சிவபெருமான் மற்றும் பகவான் நாராயணன் அழைக்கப்பட்டார்கள். பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன.
இந்த செய்தியை தன் ஒற்றர்கள் மூலம் தாரகாசுரன் அறிந்தார். இன்று நான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி மகிழ்ந்தார். பின்பு தன் படையிலுள்ள வீரர்களில் எளிதில் ஒருவரின் உருவத்தைப் போல் மாறக்கூடியவரை அனுப்பி சிவபெருமானையும் தேவி தாட்சாயினியையும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்தில் தனிமையில் இருக்கும் தேவி தாட்சாயினியை கொல்ல ஆணை பிறப்பித்தார். கைலாய மலையிலிருந்து சிவபெருமானும் தேவி சதியும் வெளிவரும் தருணத்திற்காக அந்த அசுரன் காத்திருந்தார். அவர் எதிர்பார்த்த தருணமும் வந்தது. சிவபெருமானும் தேவி தாட்சாயினியும் தனிமையாக வனத்திலிருந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு பிடித்தவரான நந்திதேவர் வலியுடன் இருப்பது போன்ற குரல் தூரத்திலிருந்து கேட்டது. அம்மொழியை கேட்ட தேவி தாட்சாயினி தன் கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை போக்குமாறு கூறினார். ஆனால் சிவபெருமான் தேவி சதியிடம், தேவியே, நந்திக்கு ஒன்றும் நிகழாது என ஆறுதல் கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் வந்த குரலை கேட்டு தேவி சதி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்து என எண்ணி சிவபெருமானை அனுப்பினார். இங்கு நடக்கப் போவதை உணர்ந்த சிவபெருமான் தேவி சதியின் கூற்றுக்கு இணங்கி அவரும் நந்தியின் குரல் வந்த திசையை நோக்கி சென்றார். சிவபெருமான் மறைந்த அந்த நொடியில் சிவபெருமான் போல் உருவம் தரித்து அங்கு அசுரன் உதயமானார். சிவபெருமானை கண்ட தேவி சதி, எம்பெருமானே, நந்திக்கு என்ன ஆயிற்று என்று வினவி அவ்வசுரனின் அருகில் சென்றார்.
தேவி தாட்சாயினி அவ்வசுரனின் அருகில் செல்லும் போது சிவபெருமான் அங்கு உதயமானார். ஒரே இடத்தில் இரண்டு சிவபெருமானை கண்ட தேவி தாட்சாயினி திகைப்புடன் காணப்பட்டார். இரண்டு சிவபெருமானில் சிவபெருமானைப் போல் உருவம் எடுத்த அவ்வசுரன், தேவியே, யாமே உண்மையான சிவபெருமான் என்று கூற தேவி தாட்சாயினி வேடம் தரித்த அவ்வசுரனின் அருகில் செல்ல பரம்பொருளான சிவபெருமான், தேவியே, யாம் யாரென்று நீர் அறியவில்லையா என்று கூறினார். இருவரின் பேச்சுக்களால் குழம்பிய தேவி சதி, யார் என் கணவர் என்று நானே அறிகிறேன் என்று கூறி வலது புறமாக இருக்கும் மாயத் தோற்றத்தில் உதயமான சிவபெருமானாக இருக்கும் அவ்வசுரனின் அருகில் சென்றார். சிவபெருமானைப் போல் வேடம் தரித்த அவ்வசுரனின் கண்களை மட்டும்தான் கண்டார். அந்த கண்களில் வெறியும் கோபமும் இருப்பதை உணர்ந்த தேவி சதி இடது புறமாக இருக்கும் சிவபெருமானை நோக்கி நகர்ந்தார். இடது புறத்திலிருந்த சிவபெருமானின் கண்களை கண்டார். அதில் அன்பும் உயிர்கள் மீதுள்ள கருணையும் மட்டுமே தென்பட்டன. இவரே எம் கணவரான சிவபெருமான் என்று கூறி அணைத்து கொண்டார் தேவி தாட்சாயினி. வலது புறத்தில் போலியாக உருவம் கொண்ட சிவபெருமானின் வடிவத்திலிருந்த அவ்வசுரன் தன் சுய உருவத்தை எடுத்தார். பின்பு தேவி சதியை நோக்கி, தேவியே, உன்னை கொல்லவே நான் இங்கு அனுப்பப்பட்டவன். இம்முறை எவ்வித பிழையுமின்றி நான் உன்னை கொன்றே தீருவேன் என்று கூறினார். தம் முன் நிற்பது யாரென்று அறிந்தும் அவ்விதம் கூறியதைக் கண்டு எவ்வித சினமும் இன்றி அமைதியுடன் எல்லாம் உணர்ந்தவரான சிவபெருமான் நின்றார். அணையும் விளக்கு எப்போதும் பிரகாசமாக எரியும் என்பதை உணர்ந்தவர் ஈசன்.
இந்த அசுரன் முன்பு செய்த தவறை இழைக்காமல் இம்முறை தோல்வியின்றி வெற்றி பெற வேண்டும் என்று தேவி சதியின் அருகில் செல்ல முயன்றார். தேவி சதியின் அருகில் நிற்பது சிவபெருமான். ஆதலால் அவ்வசுரனின் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தது. இருப்பினும் முயற்சியை கைவிடாமல் சிவபெருமானிடம் இருந்து தேவி சதியை பிரிக்க முயற்சி செய்தார். ஆனால் அவர் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தன. இறுதியில் அவ்வசுரனின் செயல்பாடுகளால் சினம் கொண்ட சிவபெருமான் தன் சூலாயுதத்தை வாளாக மாற்றி அவ்வாளை கொண்டு அசுரனின் தலையை வெட்டினார். கருணை வடிவமாக இருந்த சிவபெருமானை கோபரூபத்தில் கண்ட தேவி தாட்சாயினி திகைப்புற்று நின்றார். சினம் தணிந்த சிவபெருமான் அந்த அசுரனால் ஏற்பட்ட உதிரி கரையை நீக்கி மீண்டும் தன்னுடைய பழைய உருவமான கருணை உருவிற்கு மாறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.